இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங் வந்து இன்வெர்டர் ஏசியில் வந்து டெம்பரேச்சர் எவ்வளோ வச்சாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாகவே கூலிங் வரல அப்படிங்கிறாங்க. அது என்ன ப்ராப்ளமாக இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீனில் தான் வச்சோம். சிக்ஸ்டீனில் வச்சு இப்போ தேர்ட்டி ஒன்றுங்கிறது இந்த ரூம் டெம்பரேச்சர் காட்டுது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டோர் நல்லா ஓடுது. இன்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோயர் ஸ்பீடு நல்லா இருக்குது. உள்ளே டஸ்ட்டு எதுவுமே அந்தளவுக்கு இல்லை. மேலே ஃபில்ட்ரு கில்ட்ரு எல்லாமே க்ளீன் பண்ணி போட்டாச்சு. போட்டாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூலிங் எஃபிஷியன்சி வந்து போட்ட புதுசில் இருக்கிற மாதிரி இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு அவங்கள்ட்ட ஏன் இது எப்போ இருந்து அப்படின்னு கேட்டாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியை வந்து அடிக்கடி ஷிஃப்ட்டு பண்ணியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஷிஃப்ட்டு பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு டைமே நம்ம கேஸை வந்து லாக் பண்ணிவிட்டு ரிட்டன் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கம் போட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணணும். அப்படி வேக்கம் போடாமல் ஓப்பன் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளே ஆல்ரெடி இருக்கிற அந்த ஏரோட அந்த கேஸ் மிக்ஸ் ஆகிறப்ப அதோட எஃபிஷியன்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டோர் கம்ப்ரஸர் ஓடுது. அவுட்டோர் கம்ப்ரஸரு ஓடுறதுனால கம்ப்ரஸர் ஓடுது. கம்ப்ரஸர் ஓடலைனாலும் உங்களுக்கு கூலிங் வராது. இங்கே அவுட்டோர் கம்ப்ரஸர் ஓடுது. கேஸ் ப்ரெஷர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து பவுண்ட் ரன்னிங் ப்ரெஷர் காட்டுது. ஸோ கேஸோட லெவல் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் சுத்தமாகவே ஒரு மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதான் எங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியிலேருந்து அந்த வேக்கம் போடாமல் வந்து ஒவ்வொரு டைமும் கேஸை ரிலீஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து அந்த நார்மலோட ஒரு தன்மையெல்லாம் இழந்து ஒரு மாதிரி கேஸோட தன்மையே மாறிடுது. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வந்து கூலிங் சுத்தமாகவே இல்லை. ரொம்ப நேரம் ஓடுது. ஓடுனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கூலிங் வந்து அந்த டெம்பரேச்சர் கட் ஆக மாட்டேங்குது. விடிய விடிய ஓடுது. கரண்ட்டு பில் அதிகமாகுது. அந்த மாதிரி நிறைய இஷ்யூ வந்து கஸ்டமர் சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப சுத்தமாகவே ஏர் ப்ரெஷர் எல்லாமே கூலிங் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதாவது கூலிங் வந்து கம்மியாக இருக்குது. கேஸோட ரன்னிங் ப்ரெஷர் எல்லாமே நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் இது இப்படிங்கிறப்ப என்ன இது கம்ப்ளைண்ட் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற எல்லா கேஸையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிலீஸ் பண்ணி விட்றலாம். ரிலீஸ் பண்ணிவிட்டு வேக்கம் பம்பை பயன்படுத்தி ஃபுல்லாக நல்லா வேக்கம் போடுவோம். அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக்கம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் எல்லாம் வெளியே போயிட்டு உள்ளே இருக்க அந்த எக்ஸ்ட்ரா அந்த மாய்ச்சர் எல்லாத்தையுமே டஸ்ட்டு எல்லாமே ஓரளவுக்கு வேக்கம் போட்டு வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே ஃப்ரெஷ்ஷாக கேஸ் ஏற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ இஷ்யூ வந்து வராது. அதனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வேக்கம் போட்டிருக்கோம். வேக்கம் ஆகுதா அப்படின்னு சொல்லி மீட்ரு பார்த்தீங்கன்னா மைனஸில் போயிட்டுருக்கு. மைனஸ் முப்பது டு ஐம்பது அந்த மாதிரி டை ப்ரெஷர் வச்சிங்க, மைனஸில் வச்சிங்க அப்படின்னா உள்ளே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த கேஸு எந்த ஒரு ஏர் எதுவுமே இல்லை. மைனஸ் வேக்கத்தில் வச்சு ஃபுல்லாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்குமே நீங்கள் நல்லா வேக்கம் போட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக உள்ளே இருக்க அந்த கேஸு எல்லாமே வந்து எம்டியாக ஃபுல் கம்ப்ரஸர் ஃபுல்லாக எம்டியாக இருக்கும். நீங்கள் எம்டியாக இருக்கையிலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரை ஆன் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக கேஸை ரிலீஸ் பண்ணி ஏற்றி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கூலிங் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியை நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கலட்டுறப்ப நீங்கள் எப்படி கழட்டினாலும் மாட்டுறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வேக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கேஸை ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூ வராது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து சர்வீஸ் பண்ணாதவங்க, ப்ராப்பராக டூல்ஸ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு கேஸை வந்து அப்படியே போயிட்டு மாட்டிட்டு உடனே கேஸை ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எஃபிஷியன்சி சுத்தமாகவே குறைஞ்சி போயிடும். உங்களுக்கு என்ன தான் கேஸ் ப்ரெஷர் வந்து ரன்னிங் ப்ரெஷர் அந்த கரெக்டான ப்ரெஷர் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கூலிங் அந்த எஃபிஷியன்சி ரொம்ப கம்மியாக இருக்கும் நார்மலாக இருக்கிறத விட. இப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஏசியை இன்ஸ்டால் பண்ணுறீங்கனாலும் இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். புதுசாக ஏசி இன்ஸ்டால் பண்ணுறவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு லீக்கேஜ் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் பம்ப் யூஸ் பண்ணி ப்ரெஷரை ஃபுல்லாக வந்து நீங்கள் மைனஸ் வேக்கம் பண்ணி தான் கேஸை ரிலீஸ் பண்ணிங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஆர் தேர்ட்டி டூவாக இருக்கட்டும், ஃபோர் ஒன் ஜீரோவாக இருக்கட்டும், ஆர் டுவெண்ட்டி டூவாக இருக்கட்டும், எந்த கேஸாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வேக்கம் போட்டுட்டு தான் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்படி ரிலீஸ் பண்ணிங்கன்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வேக்கம் போட்டு கேஸு ரீஃபில் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஏசியோட லைஃபும் நல்லாயிருக்கும். கம்ப்ரஸர் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரோட நாய்ஸே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேட்குது. அதாவது நார்மலாக இன்வெர்டர் கம்ப்ரஸராக இருந்தாலும் மைல்டாக ஓடும். அது பார்த்தீங்கன்னா டி டிஃப்ரெண்ட் ஸ்பீடில் ஓடும். மூணு மூணு ஸ்பீடில் வந்து வேரியேஷன் ஆகி வேரியேஷனில் தான் ஓடும். இந்த டாப் ஸ்பீடில் ஓடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேஷன் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ரெஷர் ரொம்ப ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக நிற்காம கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா கரெக்டாக வந்து கேஸ் வந்து சர்க்குலேஷன் ஆகலைன்னு அர்த்தம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஏசி இன்ஸ்டால் பண்ணுறீங்கனாலும் சரி, இன்னொன்று ரீஇன்ஸ்டால் பண்ணுறதுனால இருந்தாலும் எப்படியாவது கழட்டி ரெண்டு மூணு இடத்துல ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கழட்டி மாட்டுறப்ப இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏசியோட லைஃப் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கஸ்டமராக இருந்தாலும் சரி, சர்வீஸ் மேனாக இருந்தாலும் சரி, இப்போ கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏசி இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களை அந்த ஒரு ஏசியோட ஏதாவது ஒரு சந்தேகத்துக்காக தான் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்து உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி இருந்துச்சுன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு ஏசி வாங்குறீங்கனாலுமே இல்லை வேறு இடத்துக்கு ஷிஃப்ட்டு பண்ணுறீங்கனாலுமே இந்த மாதிரி க இன்ஸ்டால் ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வேக்கம் போட்டு கேஸை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணுறவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா, ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதை அவங்க பண்ணுவாங்க. நீங்கள் எந்த ரெக்வஸ்ட்டும் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வேலையை முடிக்கணுங்கிறதுக்காக டக்குன்னு வேலையை முடிக்கணும், டக்குன்னு ப்ராசஸ் இதெல்லாம் பண்ணி முடிக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் ப்ராப்பராக பண்ணாமல் விட்ருவாங்க. நீங்கள் வந்து அதை கரெக்டாக பண்ண சொல்லுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் கூலிங் பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு ப டுவெண்ட்டி மினிட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு பத்து ரூம்னு வச்சுங்களேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்குள்ளே நல்ல கூலிங் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி போய் நின்னிங்கனாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குபு குபுன்னு நல்லா ஒரு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுலேருந்து எப்படி அந்த ஒரு மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி வருமோ அது மாதிரி இந்த கே ஏசிலேருந்து நல்லா ஃபார்ம் ஆகி வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா லைக்.